எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் hansika motwani. Guardian படம் female centric Women's Day release ஆகுது. Press and media, as always, உங்களுக்கு சப்போர்ட் வேணும். Rest, I think most of my colleagues have said everything. I need your blessings. Please come in the theater and watch the film. I'm very, very happy to be associated with this film. Nandri. Thank you.
பத்திரிகை நண்பர்களிலிருந்து அனைவருக்கும் வணக்கம். முதல்ல இந்த மாதிரி சினிமா ஃபங்க்ஷன்னா ஃபஸ்ட்டு டைரக்டரை பற்றி தான் நான் எங்கே போனாலும் பேசுகிறது. ஆனால் இந்த படத்தில் இந்த விழாவில் வந்து முதல்ல ப்ரொடியூசரை பற்றி பேசுகிறேன். பட் அவரும் ஒரு டைரக்டராக இருக்கிறதுனால அவருக்கு தான் முதல்ல என்னுடைய நன்றி. ஏன்னா நான் தயாரித்த அந்த படம் கூகுள் குட்டப்பா வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா, தெனாலிக்கு அப்புறமா கிட்டத்தட்ட இருபது வருஷம் கழித்து நான் மறுபடியும் ப்ரொ ப்ரொடக்ஷனில் வரும்போது தயாரிக்கிற படம். ஸோ அந்த படத்தில் வந்து நம்ம அசிஸ்டன்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணணுன்ட்டு பண்ணோம். ஸோ இவங்க நல்லா வரணுமேன்றது ஒரு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும்போது அந்த படம் ரிலீஸே ஆகலை. அந்த படத்தை அவர் பார்க்கவும் இல்லை, ஒரு சாங்கு கூட பார்க்கல, ஒரு எந்த சீக்வன்ஸும் பார்க்கல. ஆனால் என்னுடைய அசிஸ்டன்ஸ் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மேலே அவங்களுக்கு வந்து அஃப்கோர்ஸ் கதை கேட்டு அந்த கதை பிடிச்சதுக்கப்புறம் தான் ஒரு டைரக்டர் ஆக்குனார். பட் இருந்தாலும் அந்த நம்பிக்கையை வச்சு அவங்களை இயக்கிய, that is இயக்குனர் ஆக்கிய விஜய் சந்தர் அவர்களுக்கு மிக்க நன்றி. ஏன்னா ஆக்சுவலாக வந்து இந்த படம் ரிலீஸுக்கு முன்னாடியே பண்ணதுனால நீங்கள் தான் அவங்களுக்கு பெரிய சப்போர்ட் ஃபஸ்ட்டு. ஏன்னா அவங்க ஒரு தெம்பாக பண்ணுற அந்த எண்டு போர்ஷன் ஷூட்டிங் ஆச்சு, அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் வந்து ரொம்ப தெம்பாக எங்கள் நமக்கு இன்னொரு படமும் இருக்குது அடுத்தது அப்படின்றது நானும் வெளியில் சொல்லிக்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷமாக இருந்தது. ஸோ நன்றி. இன்றைய கதாநாயகன் ஆடியோ ரிலீஸ் தானேப்பா, சாம் சிஎஸ். அவரோட அப்பப்போ கொஞ்சம் ஒர்க் பண்ண அனுபவம் இருக்குது. இந்த கலைஞர் நூறில் கூட என்ன வந்து நான் இந்த தசாவதாரம், கலைஞரின் தசாவதாரம் பண்ண சொல்லி ஒரு பத்து இயக்குநர்கள் வந்து நம்ம ஆஃபீஸில் வந்து உக்காந்துட்டாங்க, நீங்கள் தான் பண்ணோம், ஏன்னா தசாவதாரம்னு இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு யோசிச்சாங்க. சரி, நான் அதிலெல்லாம் பண்ணிவிட்டு அதில் மியூசிக்கு வந்து சாம் சிஎஸ் சொன்னோன்னா ஒரு வார்த்தை கூட மறுப்பு சொல்லாமல் இம்மீடியட்டாக போட்டு கொடுத்தாரு. ஸோ கொஞ்சம் அப்பப்போ பழக்கம் இருக்குது. அவருடைய ஸ்டுடியோவுக்கும் போயிருக்கேன். ஒரு மாதிரி வித்தியாசமான ஒரு வாய்ஸ் அவருக்கு. இந்த படத்தில் கூட அந்த மயக்கிட்ட மயக்கிட்ட நீங்கள் தானே பாடியிருக்கீங்க, அந்த மாதிரி வாய்ஸ் நிறைய படங்கள் நிறைய பாட்டுகள் அவர் வித்தியாசமான வாய்ஸில் பாடியிருக்காரு. மியூசிக் மேலே ஒரு பயங்கர ஒரு வெறி. அவர் ஆஃபீஸில் வந்து என் கூட பேசும்போது சொல்லியிருக்காரு அதை பற்றியெல்லாம். பெருசாக வந்து ஞானஸ்தன் அப்படின்னு நான் சொல்லிக்க மாட்டேன் என்ன, ஆனால் வந்து வெறி இருக்குது சார், எனக்கு நிறைய வெறி இருக்குது. அதை போடணும், இது பண்ணணும், இப்படி பண்ணணும், வித்தியாசமாக பண்ணணுன்ட்டு. அந்த வெறி கொஞ்சம் கொஞ்சமாக தெரியுது ஒவ்வொரு படத்துலேயும் அப்படி மெருகேறிட்டே போகுது. Continue that, all the best Sam. Art director Ilaiyaraaja மிக நன் எனக்கு வந்து ஒரு அருமையான நண்பர். அந்த நிறைய லொக்கேஷன்ஸில் ஷூட் பண்ணோம். அந்த கோட்டிகுப்பா சுதீப் படம் கர்நாடகத்தில், அதாவது இங்கே இந்தியாவுக்குள்ளே தான், ஆனால் நிறைய அங்கே பெங்களூரு, மறுபடியும் சென்னை, மறுபடியும் கொடைக்கானல், இது மாதிரி நிறைய இதில் பண்ணோம். ஸோ நிறைய அவருடைய அனுபவங்கள்லாம் கேட்டுக்கிட்டேன். அவர் தான் விஸ்வரூபமெல்லாம் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த விஸ்வரூபத்தில் எப்படி அந்த நேச்சுரலாக இதெல்லாம் பண்ணீங்க, அப்புறம் கமல் சாரோட எப்படி இப்படி அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய சொல்லுவார். ஏன்னா இனிய நண்பர் அவர், நல்ல ஆர்ட் டைரக்டர். ஒரு இந்த வீட்லையா ஷூட்டிங் அப்படின்னு வந்து வந்த உடனே சுதீப் கேட்டா போல் ஒரு இதை போட்டு, ஆமாம் ஓனர்லாம் இங்கேயே இங்கேயே உள்ளே இருப்பாங்களா, எப்படி நிறைய நாள் ஷூட்டிங் இருக்குது நமக்கு, இல்லை ஓனர்லாம் எல்லாம் வெளியே அனுப்பிச்சிட்டோம் அப்படின்னு. எப்போ வெளியே அனுப்பிச்சிட்டிங்களா, வேறு இடத்துல இது லொக்கேஷன் செட்டுக்கு அது அப்படின்னு. ஆ சுதீப் வந்து நிஜமாவே வந்து பார்த்து ஆச்சரியப்பட்டார். அவர் எவ்வளோ நிறைய படங்களில் வந்து அவர் நடிச்சிருக்காரு, அவர் பார்த்துருக்காரு. அவரே ஒரு இயக்குனர் வேறு. அவரே வந்து அது வந்து செட்டு மாதிரி ஃபீல் பண்ணாத ஒரு வீட்டை வந்து பார்த்த உடனே நிஜமாக ஃபீல் பண்ணார்ல, அதுதான் நமக்கு சக்ஸஸ், அந்த செட்டுன்னு தெரியாத அளவுக்கு. ஸோ அது இங்கே தான் நம்ம லாயர்ஸ் காலனியில் பண்ணோம். ஸோ இது மாதிரி நிறைய அனுபவங்கள் இருக்குது அவரோட. வாழ்த்துக்கள் என்னுடைய அசிஸ்டன்ஸுக்கிட்டேயும் ஒர்க் பண்ணதுக்கு. நிறைய டெக்னீஷியன்ஸ் ப்ளஸ் பிரதீப், அந்த அது எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நிறைய பேர் எனக்கு நே நேரடி ப பரிச்சயம் இல்லை, ஆனால் படம் நான் பார்த்தேன். Hansika வுக்கு எந்த மாதிரியோ பெர்ஃபார்மன்ஸு வரும் அப்படின்றலாம் தெரியும் எனக்கு. ஆனால் இதில் வந்து டக்கு டக்குன்னு சேஞ்ச் பண்ணுறதெல்லாம் வந்து ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்தாங்க. சில இடத்துல வந்து அந்த ஃபேஸ் எல்லாம் சேஞ்சு பண்ணி அது கா பார்க்கும்போது அதில் சிஜி வேறு இதில் இருந்தது. பட் அது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாமே அந்த குழந்தைக்காக தான் அந்த சென்டிமெண்ட் இருக்குது படத்தில். சென்டிமெண்ட்டு மட்டும் இல்லை, அந்த செகண்ட் ஹாஃபில் அந்த சென்டிமெண்ட்டு தான் ரொம்ப அதை டச் ஆகிற இடம் அதுதான். ஒரு குழந்தைக்காக Guardian என்ற டைட்டிலே வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த guardian டைட்டில் அந்த எண்டில் தான் எனக்கு வந்து திருப்தியாக இருந்துச்சு. It's really she is a guardian for that girl அப்படின்ற ஃபீல் வந்துச்சு. அதுக்கு மேலே கதையை சொல்லக்கூடாதுல்ல. அந்த லேடி ஆர்டிஸ்ட் அந்த அவங்க அம்மாவாக நடித்தவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. தங்கதுரை ஆஸ் யூஷுவல் நீயும் மொட்டையும் மொட்டை ராஜேந்திரனும் பின்னிட்டீங்க. காமெடி இருக்குது, ஆக்ஷன் இருக்குது, நல்ல சாங்ஸ் இருக்குது, எமோஷன்ஸ் இருக்குது, ஹாரர் படத்துக்குரிய விஷயங்களும் இருக்குது, நிறைய எல்லாமே இருக்குது. என்னுடைய படங்களில் இருக்கிற மாதிரி எல்லா கலவையும் சேர்ந்த ஒரு படம் தான் அது. இப்போ கடைசியாக இயக்குநர்களுக்கு வரேன். இந்த சபரிகிரீசன், குரு சரவணன், இவங்க தான் இப்படி தான் பேர் வரும் என்னுடைய படங்களில் அவங்களுடைய பேரெல்லாம். இவங்க ரெண்டு பேரையும் வந்து ஆக்சுவலாக கோவில் குட்டப்பாக்கு வந்து இந்த ரெண்டு பேர் தான் வந்து இந்த மலையாள படத்தை ஒன்று காமிச்சு நீங்கள் நடிக்கணும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் தயாரிப்பாளர் ஆகிக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க. அதில் வந்து நீங்கள் அவங்க அந்த படத்தை இயக்குனராக முதல்ல இருக்க வேண்டியது, அது அந்த படம் எடுக்கலைன்னும் போது நானே எடுக்கும்போது நீங்களே பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் பேர் எப்படி சபரிகிரீசன், குரு சரவணன் அப்படின்னு ரொம்ப இருக்கக்கூடாது, ஷார்ட்டாக கூப்பிட்ற மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பத்து பேர் எழுதி பார்த்ததுக்கு அப்புறம் வந்து சபரி சரவணன், இப்போ குரு சரவணன்ற பதில் சரவ சபரி சரவணன் சொல்லி இது பண்ணேன். நீங்கள் என்றைக்குமே ஆனால் நண்பர்களாக இருக்கணும். உங்களுக்குள்ள ஒத்துமை இருந்து அந்த கதைக்கும் உங்களுக்கு இதுவாக இருந்ததுன்னா டெஃபினட்டாக நீங்கள் ஒன்றா சேர்ந்து பண்ணுங்கள். அப்படி இல்லையா இப்போ தனித்தனியாக பண்ணால் கூட உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும் போகக்கூடாது அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன் அவங்கக்கிட்ட. ஏன்னா எல்லா விஷயத்துலையுமே ஒத்து வரணும் இல்லையா? அதனால் வந்து அந்த இது ஏற்ற மாதிரி நம்ம அந்த படத்து ரிலீஸுக்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து பண்ணுற அளவுக்கு ஒரு படம் அமைஞ்சுது அவங்களுக்கு. ரெண்டு பேர் ரெண்டு எக்ஸ்ட்ரீம்னு எதுக்கு சொன்னேன்னா, ஒருத்தன் அந்த சரவணன் வந்து எப்போ பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருப்பான். இது பாருங்க, இப்படியே எப்போ சிரிச்சிட்டு இருப்பான். இவன் எப்போவும் சிரிக்கவே மாட்டான். அந்த மாதிரி ரெண்டு பேரும் ரெண்டு டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸு. இதில் வந்து எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. இந்த பாலகிருஷ்ணா படம் பண்ண தெலுங்குல இப்போ ரீசெண்டாக பாலகிருஷ்ணாவுக்கு வந்து யாராவது அவரை பார்த்து அப்படின்னு சிரிச்சுட்டா போதும், அவருக்கு ஒரே கோவம் வரும். ஏய் எதுக்கு நவுத்துறாரு, ఎందుకురా, ఏ ఆయన ఎందుకు నవ్వుతున్నారు, ఎందుకు నవ్వుతున్నారు அப்படின்னு அப்படின்னு ஒரு ஒருத்தரும் யாராவது கூப்பிட்டு, டேய் ஏன்டா சிரிச்ச, எதுக்குடா என்ன பார்த்து சிரிக்கிற அப்படின்னு. சார் ஒன்றும் இல்லை சார். ஒரு வாட்டி ஏதோ ஒரு இவன் சரவணன் மாட்டிக்கினான். எப்படின்னா, ஆ பாபு ஃபேன் இல்லை திருப்பி அப்படின்னு இவன் ஃபேனை திருப்பிட்டு அவருக்கு விக்கெல்லாம் கொஞ்சம் அப்படி அதிரமாக இருந்தோடனே இவன் சிரிச்சிட்டான். ஏய் எதுக்கு சிரிச்சு, எதுக்கு நவுத்துனாரு சார்? நான் ஐயோ போய் அடிச்சிட போகிறாரு, நம்ம அசிஸ்டண்ட் வேறு அசிஸ்டன்ட் சொல்ல, லே சார் நான் நான் அசிஸ்டண்ட்டு, அது நம்ம assistant director sir Saravanan sir அப்படின்னு. இதில் ஏதோ ஆப்போசிட் கேங்கு அப்படின்னு அவர் ஆப்போசிட் கேங்க ஐயோ இப்படி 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 கூட இப்படி கூட அவுத்துற அடிச்சு கூடாது ஏய் அப்படின்னு அடிக்க எழுந்துட்டாரு. நான் வந்து இப்போ போடா டேய் நீ ஏன்டா நிற்கிறேன்னா அப்பவும் சிரிச்சிட்டு சீ போ அந்த பக்கம் அந்த அப்படின்னு சொல்லிட்டு அவனை திருப்பி விட்டேன். ஸோ அவருக்கு அவருக்கு வந்து எப்போவுமே ஒரு ஒரு டவுட் இருக்கும் யார் பார்த்தாலும். ஆனால் ரொம்ப நல்ல மனுஷன், வெரி நைஸ் டு what. அது ஒரு இதுலேயுமே வந்து பழக்கத்து இதுலெல்லாம் வந்து ரொம்ப நல்லவர். ஆனால் ஒரு எதில் பார்த்தாலும் ஒரு சின்ன டவுட் இருக்கும். ஒரு ஒரு வித்தியாசமான கேரக்டர். அவர்கிட்ட மாட்டி அடி வாங்கியிருப்பான், அன்னைக்கு தப்பிச்சான். ஸோ அந்த மாதிரி இவன் என்னன்னா எதுக்கு எடுத்தாலும் என்ன இது இப்போ ஒரு சாம்சிஎஸ் சொன்ன மாதிரி தான் எல்லாம் போட்டுட்டு அப்படி திரும்பி பார்த்தா ரெண்டு பேரும் ஒருத்தன் அவன் சிரிச்சுட்டே இருந்துருவான், இவன் வந்து சைலண்ட்டாக இருந்துருவான். முடிவே எடுக்க முடியல, இது என்ன இது நல்லா இருக்கா நல்லா இல்லையா இது சொல்ல மாட்டானுங்கன்ட்டு. நான் கூட எனக்கு கூட அந்த மாதிரி அனுபவம்லாம் இருக்குது. நான் உங்களை சொல்ல, தேவா அப்படிதான், தேவா தேவா சைலண்ட்டாக தான் போடுவார். சோப்பு சீப்பு கண்ணாடி அப்படின்னு இந்த கிட்டாரை வாசிக்கிறவன அப்படி ஓ சும்மா இப்போதான் கையே வைக்கிறாரு அதுக்குள்ளே தலையாட்டுற. அப்புறம் அவங்கள பார்க்கவே மாட்டேன் நான். பார்க்காம அப்படி கண்ணை மூடிப்பேன். சார் என்ன சார் தூங்கிட்டீங்களா அப்படின்னு. இல்லை அவனுங்களை பார்த்தா பாட்டு நல்லா இருக்க மாதிரியே தோணும், அதனால் பார்க்க மாட்டேன். அது மாதிரி அனுபவம்லாம் இருக்குது நிறைய. ஏன்னா அது நல்லா ஜாலியாக இப்போ இது பண்ணிட்டு நம்மளை உசுப்பேத்தி விட்ருவாங்க. அவங்களுக்கு என்ன பாட்டு ரெண்டு ஓகே ஆகணும் போகணும் முடிஞ்சிச்சு, அடுத்தது அடுத்த மீட்டருக்கு கீழே ரெடியாக இருப்பாங்க ஆளுங்க. அது மாதிரி டைப்பு. ஸோ அதுதான் இவங்கக்கிட்ட அந்த மாதிரி தான். சரவ சபரி வந்து எப்பவுமே ரொம்ப லாஃப்டராக நான் அவனை பார்த்ததில்லை. ஒரு ரொம்ப சத்தம் போட்டு சிரித்து நான் பார்த்ததே கிடையாது. இத்தனைக்கும் என் அண்ணன் பையன் அவர். அவர் வந்து என்கிட்ட பத்து வருஷமாக அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கார். இருந்து இப்போ தான் டைரக்டராக இருக்கார். ஸோ இருந்தாலும் வந்து அவன் ஒரு ஒருத்தர் ஒரு கேரக்டர் சொல்கிறேன். பட் எனிவே எங்கிருந்தாலும் வாழ்க, நல்லபடி இன்னும் நிறைய படங்கள் எடுக்கணும். இந்த படமும் வந்து நிஜமாகவே வந்து நான் பார்த்ததுனால சொல்கிறேன், எல்லா கலவைகளும் இருக்குது, ஒரு சென்டிமெண்ட்லேருந்து எல்லாமே இருக்குது. ஸோ இது தேட்டரில் மிகப்பெரிய வெற்றி அடையணும்ன்ட்டு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அது ஆப்பிள் மரத்து அடியில் ஐசக் நியூட்டன் மடியிலா? ரொம்ப ஒரு சயின்டிஃபிக் ஜோக்காக இருக்கு. வந்திருக்கும் ப்ரெஸ் அண்ட் மீடியா ஊடக நண்பர்கள் ஒவ்வொருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி எல்லா செலிப்ரிட்டியும் வந்து அம்பானி சார் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்க. நான் அங்கே போகல, அம்பானி சாரை மீட் பண்ணாமல் அன்பான ப்ரெஸ்ஸை மீட் பண்ண வந்திருக்கேன். Thank you. கூப்பிடல என்ன, அவ்வளோதான்.
KS Ravikumar sir இருக்கார். அவர் சாரோட படங்கள்லாம் பார்த்து படையப்பா முத்துலாம் எத்தனையோ முறை பார்த்துருக்கேன். அந்த அளவுக்கு அவர் படத்தில் நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு எதிர்பார்த்துருக்கேன். ஆனால் பட் அவரோட அசிஸ்டன்ட் படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க ரெண்டு பேருமே. அது இல்லாமல் ஆனால் KS Ravikumar சார் நடிச்சிருக்கேன் ஒரு படத்தில். சார் வேறு லெவலில் டபுள் ஆக்ஷனில் பண்ணியிருக்காரு. அந்த படம் சீக்கிரமாக வந்துடும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எனக்கு வந்து நான் வந்து வாய்ப்பு தேடி சுற்றிட்டு இருந்தேன். நிறைய படங்கள் வாய்ப்பு தேடி சுற்றிட்டு இருக்கும்போது கச்சிப்பில் பவுடர்லாம் கொட்டின்னு சுற்றின்னு இருப்பேன். ஏதாவது ஒரு படம் கிடைக்குமா படம் கிடைக்குமான்ட்டு. அந்த நேரத்தில் என்னை கூப்பிட்டு விஜய் சந்தர் சார் தான் ஃபஸ்ட்டு ஒரு பெரிய வாய்ப்பை கொடுத்தாரு. வாலு படத்தில் சிம்பு சார் கூட நடிக்கிற ஒரு வாய்ப்பை கொடுத்தாரு. அது ஒரு அதுவும் வாய்ப்பு கொடுத்தாரு. ரொம்ப அது எனக்கு வந்து லைஃப்பில் அன்றைக்கி ஃபுல்லாக தூக்கமே வரல, நம்ம வந்து இவ்வளோ பெரிய படத்தில் நடிக்கிறோமேன்ட்டு. அந்தளவுக்கு ஊக்குவிக்க ஆள் இருந்தால் ஊறுகாய் விற்கிறவங்க கூட ஊரையே விற்பான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி என்னை ஊக்குவித்த எங்கள் அண்ணன், அண்ணன் லவ் you love you so மச்னு. அதுவும் இல்லை படத்தில் வர லவ் பண்ணுற சீன் வர வச்சார் எனக்கு. நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுவேன், அந்த லவ் வந்து சிம்பு சார் சேர்த்து வைப்பார். அங்கே ஒரு பஞ்சு ஒரு சரியான டைலாக் வச்சிருப்பாரு. சிம்பு சார் சொல்லுவார், அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லுவார், இங்கே பாருமா ஐம்பது லட்ச ரூபா கார் வச்சிருக்கவங்க கூட அந்த காரை வந்து பார்க்கிங்கில் விடாம ஐம்பது ரூபா கொடுத்து பார்க்கிங்கில் விடாம மரத்தடியில் விட்டு போவான். பையன் ஆயிரம் ரூபாய் சைக்கிள் வச்சிருந்தா கூட அதை மரத்தடியில் விடாம பார்க்கிங்க்கு அஞ்சு ரூபா கொடுத்து விட்டுட்டு போவான். அதுவும் செயினை போட்டு பூட்டு போவான். அந்த சைக்கிளை எப்படி பாதுகாப்பாக வச்சுக்கிறானோ அது போல் இன்னும் பாதுகாப்பாக வச்சுப்பான்னு உடனே அந்த பொண்ணு கையை கொடுக்கும். ஸோ அந்த அந்த சீன்லாம் வந்து இன்னைக்கு கூட வீட்டிலலாம் பார்த்துட்டு நீ கூட லவ் பண்ணியான்ற மாதிரி இருந்தது. ரொம்ப thank you sir. திரும்ப எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்கீங்க விஜய் சந்தர் சார், ரொம்ப சந்தோஷம். அது இல்லாமல் நம்ம director sir Guru Saravanan sir, Sabari sir, எப்படி சந்திரன் சூரியன் அந்த மாதிரி இரண்டு கண்கள் மாதிரி வலது இடது அந்த மாதிரி சந்திரன் சூரியன் மாதிரி இரவு பகல் மாதிரி இரவு பகல் பார்க்காம இந்த படத்துக்காக பேய் மாதிரி உழைச்சி இந்த பேய் படத்தை எடுத்திருக்காங்க. ரொம்ப. ஆனால் இவங்களும் வந்து எனக்கு மேம் இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி சீன்லாம் வச்சுருந்தாங்க. Hansika Motwani மேம் இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி நிறைய சீன் வச்சுருக்காங்க. எடிட்டர் கை வச்சு கம்ப்ரெஸ் பண்ணாமல் தான் நல்லது. அதை எப்படி பண்ண போகிறாங்கன்னு தெரில. Hansika Motwani மேம் அவங்க அவங்க தான் உண்மையிலேயே ஆப்பிள். அங்கே பாருங்கள் எவ்வளோ பியூட்டியாக இருப்பாங்க. ஒரு பியூட்டியாக எல்லா படத்துலையும் ஒரு ஹாயாக நடிப்பாங்க. இந்த படத்தில் பேயாக நடிச்சிருக்காங்க. அவங்க மேடம் சொல்லி அனுப்பிச்சாங்க, டூ மினிட்ஸ் தான் பேசணும். நன்றி என்ன மேடம், ரொம்ப ரொம்ப நன்றி. இதுக்கு மேலே நீ பேசக்கூடாது. நாங்கள் இல்லை மேம் நான் பேசி அவன் வழி வேற வழியில் எனக்கு. Hansika மேம் மேம் வந்து அதான் பொதுவாக பேய் வந்தால் எல்லாம் வேப்பில எடுத்துன்னு வருவாங்க. ஆனால் Hansika மேம் மாதிரி ஒரு பேய் வந்தால் ரோஜா எடுத்து வந்து கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான பேய் அவங்க. செம்மையாக கலக்கியிருக்காங்க படத்தில். ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாகவும் ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்காங்க. ஒரு என்ன சொல்கிறது, பேய் பிடிக்கும், ஆனால் பேய்க்கே இவங்களை பிடிக்கும். அந்த அளவுக்கு அவங்க பியூட்டியாக இருந்திருக்காங்க இந்த படத்தில்.
அப்புறம் என் கூட நடித்தார் இவர், நம்ம மொட்டை சார் தான் நடிச்சிருக்காரு என் கூட காம்பினேஷனில். அவர் கூட ஆல்ரெடி பாரிஸ் ஜெயராஜ் நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு, டிடி ரிட்டர்ன்ஸ்லாம். இந்த படமும் அந்த மாதிரி காமெடி ரொம்ப ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன். அவர் கூட நடிக்கிறதே ஒரு ஜாலி தான். நைட் ஷூட் எடுத்தாங்க. நைட் ஷூட்டு வந்து ஒரு மிட் நைட்டில் எடுத்தாங்க, ரெண்டு மணி, சரியான பனி. அப்போ அவர் வந்து எங்க என்னங்க டைம் ஆயிடுச்சு விஜய் சந்தர் சார் நம்மளுக்காக பண்ணுங்கன்னாரு. உடனே அவரும் வச்சு ஓகே உங்களுக்காக நான் பண்ணுறேன், டைம் தாண்டி தான் பண்ணார். அவர் ஒரு வண்டியில் போயிட்டு இருப்போம், ஆட்டோவில், நீங்கள் கூட ட்ரெயினில் பார்த்துருப்பீங்க, ஆட்டோவில் போயிட்டு இருப்போம். ஆட்டோவில் இதுவும் கிடையாது, கவரும் கிடையாது, மேலே கவர்லாம் டாப்லாம் கட்டிட்டு அந்த ஆட்டோவில் போயிட்டு இருப்போம். போயிட்டு இருக்கும்போது அவருக்கு தொண்டை ஏறுமே வந்து என்னப்பா என்னப்பா அப்படின்னு இருப்பாரு. பனி மண்டை வழியாக போய் தொண்டையில் இறங்கிச்சு அவருக்கு. டோட்டலாக வாய்ஸ் போயிடுச்சு. பேசிட்டு இருக்காரு. நான் நான் கம்முன்னு நேராக பார்த்துன்னு இருக்கிறேன், பக்கத்துல இருந்து பேசிட்டு வாய்ஸ் அப்படியே கவ்விட்டு இருக்குது. அப்புறமா அங்கேருந்து டைரக்டர் கத்துவா, தங்கதுரை அங்கே பாருங்க சாரு அப்படின்னாரு. அப்புறம் தான் வாய்ஸ் எடுத்து பேசினேன். ஸோ அண்ணன் வந்து உண்மையிலேயே அவர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பழனி படிக்கட்டு மாதிரி சிக்ஸ் பேக் வச்சிருப்பாரு. கேட்பேன், எப்படி எப்படி வச்சிருக்கீங்க சிக்ஸ் பேக்? தங்கதுரை காலையில் டெய்லி நூறு தண்டால் போட்டு தான் வருவார் அவர். அது பெரிய விஷயங்க நூறு தண்டால் போடுறது. ஏன்னா நான் ட்ரை பண்ணிருக்கேன் தண்டால் போடலாம், மூணு நாலு ஏழுக்கு போகும்போது நான் அண்ணன் அந்த மாதிரி உடம்பை வந்து பாதுகாப்பாக ஹெல்த்தியாக வச்சிருந்தாரு. நிறைய டிப்ஸ்லாம் கொடுத்துருக்காரு எனக்கு. மொட்டை சார் தேங்க்யூண்ணே. அதே மாதிரி நம்ம மியூசிக் டைரக்டர் சாம்சி எஸ் சார், அவரோட மியூசிக் இன்னைக்கு ட்ரெண்டிங்கில் இருக்குது. மழைக்கிட்டிய மழைக்கிட்டிய சாங்கை போட்டு கலக்கிட்டாரு. Super sir. படத்தில் வந்து பின்னணி இசை, அடடா பின்னணி இசைன்றத முன்னணி இசைன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பேயை வச்சு மிரட்டியிருக்காரு. கண்டிப்பாக நீங்கள் ஃபேமிலியோடு வந்து பார்க்குற படமாக இருக்கும். அப்புறம் விஜய் பிரதீப் சார் நம்ம நண்பர் தான் அவர். அவர் இந்த படத்தில் நிறைய ஒர்க் பண்ணியிருக்காரு, கடுமையாக உழைச்சிருக்காரு. கண்டிப்பாக அவர் வெற்றிக்கு இந்த படத்தில் பலன் கிடைக்கும். ஒவ்வொருத்தருமே இருக்காங்கங்க. நம்ம சபரி சார் எல்லாரும் சொல்லிட்டேன், கேமராமேன் சார் சக்தி சார், ரேணிகுண்டா படத்தில் மிரட்டியிருப்பார். அந்த மாதிரி எஃபெக்ட் இந்த படத்தில் பண்ணியிருக்காரு. கூட நடித்த நடிகர் நம்ம ஹீரோ பிரதீப் பிரதீப் அவர் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருப்பார், ஸ்வீட்டாக இருப்பார். ஒரு ஃபுட்பால்லாம் ஆடிருக்காரு படத்தில். நானும் அவருக்கு ஜாலியாக கூட வந்து ஃபன் பண்ணியிருக்கேன். அப்புறம் கூட நடித்த சோபனா, நம்ம தியா, அப்புறம் ஒரு குழந்தை ஒன்று பண்ணியிருக்கோமே கிருத்திஷா, எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க sir. Art director sir, editor sir, நம்ம வில்லன் சார், எல்லாருமே ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. படம் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஃபேமிலியோடு போயிட்டு ஜாலியாக பார்த்துட்டு என்ஜாய் பண்ணி வர மாதிரி இருக்கும். இந்த படம் பேய் படம். கடவுளே இந்த பேய் எல்லாருக்கும் பிடிக்கணும். இந்த பேய் வெற்றி, இந்த பேய் படம் வெற்றிகரமாக விட கடவுளை வேண்டிக்கிறேன். Thank you, thank you, thank you so much.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறேன். எஸ், நம்மளுக்கு ஒரு பழமொழி இருக்கு இல்லையா, வாய்ப்புகள் உருவாக்கப்படுகிறது, வாய்ப்புகள் தரப்படுவதில்லை உருவாக்கப்படுதுன்னு சொல்றாங்க. என்னுடைய வாழ்க்கையில வாய்ப்பு தரப்பட்டது, வெள்ளித்திரையில எனக்கான முகவரியை கொடுத்தது director Vijay sir. So thank you so much. இவர் மூலியமாக தான் நான் guardian வந்தேன். அண்ட் என்னோட சகோதரி அடிக்கடி சொல்லுவாங்க, உலகிலே மிகப்பெரிய பரிசு எதுன்னா நம்ம நம்மளை நம்புறதை விட நம்மளை இன்னொருத்தவங்க நம்புறது அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த நம்பிக்கை எனக்கு கொடுத்தது விஜய் சார் தான். And thank you so much. அவரை தொடர்ந்து என்னோட அந்த நம்பிக்கையை வந்து அதிகமாக உத்வேகம் கொடுத்தது என்னுடைய directors Guru Saravanan sir and Sabari sir. So this is a best time நான் நினைக்கிறேன் உங்கள் எல்லாருக்குமே thank பண்ணுறதுக்கு.
இது வந்து என்னுடைய முதல் படம். இந்த முதல் படத்துல எனக்கு இவ்வளோ அருமையான ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கும் அப்படின்றது ரொம்ப பெரிய பிளெஸிங்ஸ். ஸோ அந்த பிளெஸிங்ஸ் நான் எவ்வளோ நன்றிகள் சொன்னாலுமே அது கண்டிப்பாக போதாது. நீங்கள் என்னை நம்பி இந்த விஷயத்தை கொடுத்ததுக்கு கண்டிப்பாக அதற்கான பெயரை நான் வரும் காலங்களில் நான் கண்டிப்பாக அதற்கான விஷயமா நான் பண்ணுவேன் நம்புகிறேன். And K S Ravikumar sir, thank you so much. எங்களை ஊக்குவிக்கிறதுக்காக உங்களோட பொன்னான நேரத்தை எங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க. And thank you so much. Yes, Hansika ma'am பற்றி நான் சொல்லி ஆகணும். ஒரு ஃபேனாக வந்து அவங்கள வந்து பார்க்கறத தாண்டி மேமோட சின்ன சின்ன ஒவ்வொரு விஷயத்தையும் நாங்கள் ரசிச்சிருக்கோம். ஆனால் இந்த மூவியில் வந்து மேம் வந்து இதெல்லாம் வருமா, இதெல்லாம் கூட உங்களுக்கு க்யூட்டாக இருக்குமா, இது கூட சூட் ஆகுமா அப்படின்னு நான் ஃபேனாக நான் பார்த்த விஷயம். அண்ட் மேம் என்ன சொல்கிறது, I love you so much ma'am, I love you so much. சீரியஸாக வந்து இந்த மூவியில் வந்து என்னுடைய டிரெக்டர்ஸ் பற்றி என்ன சொல்லணும் அப்படின்னா, எல்லா ஹாரர் மூவிஸ்க்குமே ஒரு நார்ம்ஸ் இருக்கும். டிரெக்ட் ஒரு ஹாரர் மூவினாலே இதுதான், தமிழ் சினிமாவில் ஹாரர் மூவினா இப்படி தான் இருக்கும், இதுதான் இருக்கும் அப்படின்வாங்க. ஸோ அந்த நார்ம்ஸை எங்களுடைய guardian movie கண்டிப்பாக பிரேக் பண்ணியிருக்கேன்னு நான் நினைக்கிறேன். ஸோ குடும்பத்தோட குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக நீங்கள் என்ஜாய் பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு படம் தான் guardian. கார்டியனில் நீங்கள் எதிர்பார்க்குற எல்லா ஜானருமே இருக்கும். அது எல்லாத்தையுமே எல்லா கோ ஆக்டர்ஸுமே ஃபில் பண்ணியிருக்கோம். ஸோ டிரெக்டராக இருக்கட்டும், ப்ரொடியூசராக இருக்கட்டும், கிரியேட்டிவ் ப்ரொடியூசர் விஜய் பிரதீப் சார், உங்களுக்கு ரொம்ப பெரிய நன்றிகள் நான் சொல்லிக்கிறேன். அண்ட் நிறைய டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க, கேமராமேன் சைட் இருக்காங்க, எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிகள். நான் நிறைய பேர்த்த விட்டுருக்கலாம், மன்னிச்சுக்கோங்க. அண்ட் முக்கியமான ஒரு விஷயம் நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, ப்ரெஸ் மீடியா ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய மிகப்பெரிய பொன்னான நேரத்தை எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. ஸோ உங்களுடைய லவ்வை கண்டிப்பாக எங்களுடைய guardian மூவியோட வெற்றி விழாவில் நீங்கள் காட்டுவீங்க நான் நம்புகிறேன். And thank you so much. எங்களுடைய படத்தை வெற்றி ஆக்குறது உங்களுடைய கையில தான் இருக்குது. எங்களுடைய படத்தில் எல்லாருமே வந்து நீயா நானான்னு போட்டி போட்டு போட்டி போட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு படைபலமாக கொண்டு வந்திருக்கோம். அந்த பழத்தை நீங்கள் கொண்டு போய் அந்த பலமான ஒரு விஷயத்த கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறது உங்களுடைய கையில மட்டும்தான் இருக்குது. ஸோ நீங்கள் உங்களோட டைம் எங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ண மாதிரி உங்களோட லவ்வையும் நீங்கள் எங்களுக்காக கொடுப்பீங்க, அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பீங்க, அதை நம்மளுடைய guardian வெற்றி விழா மூலயமா நீங்கள் காட்டுவீங்கன்னு நான் நம்புறேன். And I'm very damn sure உங்கள் எல்லாத்தையும் நம்ம படத்தோட வெற்றி விழா மூலயமா சந்திச்சு உங்களுக்கான நன்றிகளையும் பாராட்டுகளையும் சொல்லணும்னு நான் நம்பிக்கிறேன். And once more thank you so much to the entire team. நான் நிறைய பேர்த்த விட்டுருக்கலாம். உங்கள் எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றிகள். தயவு செஞ்சு உங்களோட லவ் லவ்வை எங்களுடைய படத்தோட வெற்றியில நீங்கள் காட்டுவீங்கன்னு நான் நம்புகிறேன். Thank you, thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். This Shobana. ஆஹ் எப்படி சொல்லணும், எப்படி பேசணும், அதெல்லாம் எனக்கு தெரியாது எக்ஸாக்டாக. ரொம்ப ஃப்ரீ சோலாக இருப்பேன். அண்ட் இந்த வாய்ப்பு, it's a big opportunity for me. இது எனக்கு ரெண்டாவது படம். ஃபஸ்ட்டு கொற்றவை. இப்போ சார் வந்து சரவணன் sir, I really want to thank Saravanan sir, Sabari sir and Vijay Chandar sir.
So like சின்னதாக முடிச்சிருவேன். எட்டாந்தேதி உமன்ஸ் டேக்கு வந்து படம் ரிலீஸ் ஆகுது, எல்லாரும் வந்து பாருங்கள். அண்ட் என்னோட ஒரு டிஃப்ரெண்ட்டான கேரக்டர் நீங்கள் பார்ப்பீங்க அதில். அண்ட் இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு entire team, you know, and Vijay Chandar sir, definitely I will say, keep on saying that. Uh, thank you so much everybody, uh, and good luck to the entire team. And Hansika ma'am, yeah, from childhood I used to watch Koi Mil Gaya. <laughs> I to bunny tail, you know. I admire her, you know, me and my brother, both of them. ரொம்ப அட்மையர் பண்ணுவோம் அவங்கள சின்ன வயசுல கோய் மில் கயால தலையாட்டிண்டு அந்த கிளவுட்ஸை பார்த்துட்டு. So it was like amazing to work with her, and I'm watching near me and I'm sitting with her first of all. And uh, really, really thank you, ma'am, and all the best. God bless you, entire team, and keep smiling. Uh, wish you all, all the best. Thank you so much.